லாஸ்ட்டு லாங் வீடியோட கண்டினியூஷன் தான். அக்னி சட்டி பால் குடம்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு நாங்கள் போய் படுத்துட்டோம். அத்தை கிச்சன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆமாங்க, மார்னிங் எந்திரிச்சு வேலை செய்கிற கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் தண்ணி பிடிக்கிற வேலை இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு அத்தை முடிச்சு வச்சுட்டு தான் படுத்தாங்க. மார்னிங் எழுந்ததுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, வெண்பொங்கல் வச்சுருப்பா, அதே மாதிரி நீங்கள் ஊருக்கு கிளம்புறக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போனோம்னா கரெக்டாக இருக்கும்னு. நான் வந்து டக்குன்னு என்ன செஞ்சுட்டேன் பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல் செஞ்சுட்டேன். வெண்பொங்கல் செஞ்சுட்டு இங்கிட்டு வந்து சட்னி அரைச்சாச்சு. இது நேற்று வச்ச சாம்பார் இருக்கவும் டக்குன்னு தாளித்து கொட்டியாச்சு. இதெல்லாம் செஞ்சதை அக்காட்ட கொடுத்து குட்டீஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிட வச்சுருங்க அப்படின்ட்டு நான் வந்து தக்காளி சாதம் செஞ்சுட்ருக்கேன். என்னடா சம்மந்தமே இல்லாமல் செய்கிறேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி பதினொன்னே முக்காலுக்கு நம்ம வந்து குருவாயூர் ட்ரெயினில் திருச்சிக்கு கிளம்ப போகிறோம். அப்போ தான் தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிற கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் சாதம் இதெல்லாம் செஞ்சோம்னா ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது. அதனால் வந்து புளி சாதம் பிடிக்கும், அது பெரிய ப்ராசஸ். அதனால் டக்குன்னு வந்து தக்காளி சாதம் செஞ்சு அதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு மசாலா, தயிர் வெங்காயம் போட்டு வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே போய் கும்பிட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக தான் கிளம்புனது. கொடிக்கும்பத்தில் ஃபஸ்ட்டு கும்பிட்டாச்சு. ஏன்னா இன்னைக்கு இன்றைக்கி வந்து பூக்குழி அப்படிங்கிறனால பூக்குழி செய்கிற இடத்துல தான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். அங்கே தான் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். கோயிலுக்குள்ளே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி மொட்டை எடுக்கிறவங்க இந்த மாதிரி வேலைகள் செய்கிறவங்க தான் வருவாங்க உள்ளுக்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தாச்சு. எவ்வளோ சட்டி இறங்கியிருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதுவும் இல்லாமல் கோபுரமே பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோ பக்திகரமாக இருந்தது. அம்மா கொலுவில் இருக்கும்போது பார்க்குறக்கே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி நிறுத்தி நிதானமாக அழகு போல் சாமியை கும்பிட்டுட்டு குடும்பமாக சேர்ந்து வந்தாச்சுங்க. இந்த திருவிழாவில் இருக்கும்போது அம்மன் வந்து அவ்வளவு அந்த கோயிலுக்குள்ள நுழையும் போதே அந்த வாசனையும் சரி, அந்த கோயிலை சுற்றியுமே வந்து கலகலப்பாக பார்க்குறக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அந்த இதை வந்து நல்லா உணர்ந்து குடும்பமாக சேர்ந்து கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெயில் சரியாக அடிக்குது. அதனால் எல்லாரும் வந்து ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ் தான் நாங்கள் குடித்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது முந்தியெல்லாம் வந்து மாதுளம்பழம் ஜூஸ் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் வந்து இந்த ஃப்ரூட் மிக்சருக்கு நான் அடிமையாகவே ஆகிட்டேன். அதுவும் திண்டுக்கல் சாந்தி குளிர்பானம் ஃப்ரூட் மிக்சர்னால் செம்ம அடிக்ட்டுங்க நான்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து சோழவந்தான் ஜங்ஷன் கிளம்பியாச்சுங்க. எங்களை விடுறதுக்கு என்னோடய அக்கா, அண்ணா, குட்டீஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அடுத்து நம்ம திருச்சிக்கு வந்தாச்சுங்க. குருவாயூர் ட்ரெயினில் தான் நம்ம வந்தோம். பேக் டு ரொட்டீன் நம்ம ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்த நாளே வந்து தம்பி ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விடணும். இதெல்லாம் வந்து ஜங்ஷன்லேருந்து இறங்கும் போதே நம்ம ரொட்டீன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அதிலே யோசிச்சுக்கிட்டே வந்து நான் வந்துடுவேன். வந்து பார்த்தா கிச்சன் வந்து நான் எப்படி வச்சுட்டு போனேனோ அதே போல் க்ளீனாக இருந்துச்சு. நான் எப்போயுமே ஊருக்கு போகும்போது எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நான் போவேன். அதான் வந்தோடனே பார்க்குறதுக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த எது எடுத்தாலும் இருபது ரூபா கடையில் இந்த கோல்டன் ஸ்பூனு, அது மாதிரி ஒவ்வொரு பொருளாக வந்து வாங்கினேன் நான். இதான் வந்து தம்பிக்கு வந்து எதாவது வேஷம் போடுறதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஏதாவது முருகன், சிவன் அது மாதிரி. இது இது எது எடுத்தாலும் இருபது ரூபால இந்த முக்காலி வாங்கினோம். உருளி இதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே நல்லா வந்து தடிமனாக இருந்துச்சு. ஆனால் கீழ்ப்பாகம் கொஞ்சம் நாலு பக்கமும் ஒரு மாதிரி வந்து வெயிட்டு வந்து வைக்க முடியாது. அடுத்து இந்த ட்ரம்மு, காரு இதெல்லாம் வந்து தம்பிக்கு வந்து எங்கள் அண்ணா அக்கா வீடு வந்து வாங்கி கொடுத்தாங்க. இதுவும் வந்து நான் ஹார்ட் இது நான் வாங்கினேன், பேண்ட் வந்து அக்கா வாங்கி கொடுத்தாங்க. இந்த பொம்மையும் அண்ணா வந்து பாப்பாக்கா வாங்கி கொடுத்தாங்க. இது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இது விளாட்ணுன்னு சொல்லிட்டு. எது எடுத்தாலும் இருபது ரூபா கடையில் இதுவும் இருபது ரூபான்னு விற்றாங்க. இந்த ஜாடி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதிலே பெருசு வந்து நான் வச்சுருக்கேன். கல் உப்பு போட்டு வைக்க, நைஸ் உப்பு போட்டு வைக்கிறதுக்கு இது ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. இது முப்பது ரூபா, அதனால் வாங்கினேன். அடுத்து அக்கா பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிரசாதம் கொடுத்தாங்க, அதையுமே கொண்டு வந்தாச்சுங்க. முதல் வேளை பிரசாதத்தை தான் சாப்பிட்டோம். அடுத்து நான் கொண்டு வந்த லஞ்சை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா மூணு பேர்த்துக்கு மூணு அடுக்கில் போட்டு வச்சா ரெண்டு அடுக்கு தான் வந்து சாப்பிட முடிஞ்சிச்சு, ஒரு அடுக்கு அப்படியே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தயிர் வெங்காயம் சரின்னு சொல்லிட்டு வந்தோடனே ஹஸ்பண்டுக்கு தான் வந்து லஞ்சுக்கு வந்தாங்க, அவங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு மசாலா அவசரடியில் செஞ்ச சாப்பாடுனாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. என்னோடய பையன் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, அம்மா நல்லா இருந்துச்சுமா அப்படின்னு. ஆனால் உண்மையிலே அவ்வளோ நேரம் எங்களுக்கு பசிக்கவே இல்லை. வீட்டுக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து என்னோடய பையன், என்னோடய ஹஸ்பண்ட், நான் எல்லாருமே எங்களுக்கே பசி வந்துருச்சு. டக்குன்னு சாப்பாடு வைப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. ட்ராவல் பண்ணும்போது நாங்கள் சாப்பிடல, வீட்டுக்கு வந்து தான் நாங்கள் சாப்பிட்டோம். நைட்டு பார்த்தீங்கன்னா பூக்குழி நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நான் அத்தை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அம்மன் வந்து இந்த மாதிரி தான் அலங்காரம் பண்ணி பூக்குழி நடக்கிற இடத்துக்கு போகும்போது போவாங்க. திரும்பியும் வரும்போது எல்லாருமே வந்து இப்படி கும்பிட்டுக்குவாங்க. அது மாதிரி நம்ம தெரு சைடு வந்தப்போ அத்தை வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அம்மன் பார்க்குறக்கே ஜெகஜோதியாக இருந்தாங்க. நீங்களும் பார்த்து அம்மனோட அருளை பெறுங்க நல்லபடியாக. இந்த வருஷம் ஸ்ரீ ஜனகை மாரியம்மன் கோவிலில் அக்னி சட்டி, பால் குடம், பூக்குழி என முக்கியமான திருவிழா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி வரப்போகிற திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடி இறக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் வர தீர்த்தவாரி திருவிழா தான் ஆற்றுக்குள்ளே நடக்கும். நீங்கள் சோழவந்தானும் சோழவந்தான் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்கனால வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைங்க. ஆற்று திருவிழா சூப்பராக இருக்குங்க. பாய்.